Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு எடுத்துக்காட்டு 2.13 பார்க்கலாம். பின்வருவனற்றிற்கு பொருந்தக்கூடிய குறைந்தபட்ச மிகை எக்ஸை காண்க. இப்போ நம்ம எக்ஸோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஓகே, தீர்வு ரெண்டு சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. முதல் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். கொஸ்டின் அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். 67 கூட்டல் எக்ஸ் சர்வசமம் 1 மட்டு 4, சரிங்களா? இப்போ இந்த சைடில் இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து எழுதிடணும். 67 கூட்டல் எக்ஸ். இனி அங்கே பிராக்கெட்டுக்கு முன்னாடி என்னது இருக்கு? 1, அதை இங்கே கொண்டு வந்துடணும். ப்ளஸ் 1 இங்கே வந்துன்னா மைனஸ் 1 மாறும். அப்புறம் சர்வசமம். இனி 4 வெளியே எடுக்க போகிறோம். இந்த மாதிரி வெளியே எடுத்த உடனே பக்கத்தில் என்னன்னு எழுதிக்கணும், ஓகேங்களா? இனி கழிக்கலாம். 67லேருந்து 1 கழிச்சா 66. பாக்கி என்னது இருக்கு? ப்ளஸ் எக்ஸ் சர்வசமம் 4 இன்டூ என். இப்போ இதோட மீனிங் என்னன்னா, 66க்கு கூட எதை கூட்டுனா அது 4ஆல் வகுபடும், அதாவது வகுத்தா மீதி 0 கிடைக்கணும், ஓகேங்களா? அதை கண்டுபிடிக்க 66 4ஆல் வகுத்துருங்க. 66 4. இப்போ 6ல் 4 ஒரு வாட்டி தான் இருக்குது. ஓர் 4 4 கழிச்சா 2 கிடைக்கும். இனி அடுத்த நம்பரை இறக்கலாம். 26ல் 4 6 வாட்டி இருக்குது. 6 4 24 கழிச்சா 2ன்னு கிடைக்கும். இப்போ மீதி என்ன கிடைக்குது? 2. இதை 66 கூட கூட்டுனா கிடைக்கக்கூடிய ஆன்சர் 4ஆல் வகுப்படும், அதாவது மீதி 0 கிடைக்கும். எழுதிக்கலாம். 66 கூட்டல் மீதி 2 கிடைக்குது, சர்வசமம் 4 இன்டூ என். வேணா வகுத்து பார்க்கலாம். 66ஐயும் 2ஐயும் கூட்டுனா 68. 4ஆல் வகுக்கலாம். 6ல் 4 ஒரு வாட்டி, ஓர் 4 4 கழிச்சா 2. அடுத்த நம்பரை இறக்கலாம். 28ல் 4 7 வாட்டி, 7 4 28 கழிச்சா 0. பார்த்தீங்களா, மீதி 0 வந்துடுச்சு. இப்போ எக்ஸோடைய பிளேஸில் என்னது இருக்கு? 2. அப்போ எக்ஸோட மதிப்பு 2 எழுதிக்கலாம். இந்த மாதிரி எழுதிருங்க. தேர்ஃபோர் எக்ஸின் குறைந்தபட்ச மதிப்பு 2 ஆகும், ஓகேங்களா? இனி செகண்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். கொஸ்டின் எழுதிக்கிறேன். 98 சர்வசமம் எக்ஸ் கூட்டல் 4 அப்புறவு மட்டு 5. ஓகே, இப்போ இந்த சைடில் என்னது இருக்கோ அதை அப்படியே எழுதிடணும். 98 அப்புறவு பிராக்கெட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடியதை இங்கே கொண்டு வரணும். ப்ளஸ் மதிப்பு இங்கே வந்துன்னா மைனஸ் ஆகிடும். இது பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கனால ஃபர்ஸ்ட் அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. எக்ஸ் கூட்டல் 4 அடுத்த சர்வசமம் 5 வெளியே கொண்டு வந்துடலாம். அப்போ பக்கத்தில் என்னன்னு எழுதிக்கணும். இனி 98 இப்போ மைனஸை உள்ளே கொண்டு பெருக்க போகிறேன். இந்த மாதிரி பெருக்கும்போது மைனஸ் மதிப்பு ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் மதிப்பு மைனஸ் ஆகிடும். ஓகே, ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் எக்ஸாக மாறும், ப்ளஸ் 4 மைனஸ் 4 ஆகிடும். சர்வசமம் 5 இன்டூ என். இப்போ கழிக்கலாம். 98லேருந்து 4 கழிச்சா 94. இனி பாக்கி என்னது இருக்கு? மைனஸ் எக்ஸ் சர்வசமம் 5 இன்டூ என். இதோட மீனிங் 94லேருந்து எதை கழிச்சா அது 5ஆல் வகுப்படும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு 94 5ஆல் ஃபர்ஸ்ட் வகுங்க.
94 5. 9ல் 5 ஒரு வாட்டி தான் இருக்குது. ஓர் 5 5, கழிச்சா 4. இனி 4 இறக்கலாம். 44ல் 5 8 வாட்டி இருக்குது. 8 5 40, கழிச்சா என்ன கிடைக்கும்? 4. அப்போ 94ல இருந்து 4 கழிச்சா கிடைக்கக்கூடிய ஆன்சர் 5ஆல் வகுப்படும். சரிங்களா? அப்போ எழுதிக்கலாம். 94 மைனஸ் 4 சர்வசமம் 5 இன்டூ என். வேணா வகுத்து காமிக்கிறேன். 94ல இருந்து 4 கழிச்சா என்ன கிடைக்கும்? 90. இப்போ இதை 5ஆல் வகுக்கலாம். 9ல் 5 ஒரு வாட்டி தான். ஒரு 5 5, கழிச்சா 4. அடுத்த 0 இறக்கலாம். 40ல் 5 8 வாட்டி இருக்குது. 8 5 40, கழிச்சா 0. மீதி 0 வந்துடுச்சு. சரிங்களா? அப்போ இப்போ எக்ஸுடைய பிளேஸில் என்னது இருக்கு? 4. அதனால எக்ஸோட மதிப்பு 4. ஃபைனலாக இந்த மாதிரி எழுதிருங்க. தேர்ஃபோர் எக்ஸின் குறைந்தபட்ச மதிப்பு 4 ஆகும். சரிங்களா? இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.